ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயோட மாமனார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து ஜெயிலில் வந்து தள்ளி ஆகணும். அவங்ககிட்ட வந்து இப்போ வந்து ஒரு ரூபா வந்து பைசாவும் கிடையாது. அவனை நம்பி வந்து யாரும் வந்து வக்கீலும் வந்து வரமாட்டாங்க அப்படின்றது வந்து அவருக்கு வந்து தெரிஞ்ச உடனே வந்து அவன் வந்து அந்த நிலைமைக்கு வந்து ஆளாயிட்டானா, இதுதான் நான் வந்து எதிர்பார்த்தது, இவ்வளோ நாள் வந்து நான் வந்து வெயிட் பண்ணது வந்து இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயோட மாமனார் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஜயோட மாமனார் வந்து எதுக்காக வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவனை பிடிச்சி வந்து ஜெயிலில் தள்ளணும், அதுக்கப்புறம் வந்து சாட்சியை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து ரெடி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய விஜயோட மாமனாருடைய விஜயோட மச்சினிச்சிக்கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவனுக்கு அவங்க மாமனை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து ஜெயிலில் தள்ளிடணும், அவங்க அக்காவே வந்து கொலை பண்ணியிருக்காங்க, அந்த விஜய் பையில வந்து நம்ம வந்து சும்மா விடக்கூடாது, அதுக்காக நான் ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னது வெண்பாவை வந்து நம்ம வந்து குழந்தையா வந்து தத்து எடுத்துக்கணும், அவளை வந்து யாருக்கிட்டேயும் வந்து நான் வந்து கஷ்டப்பட விரும்ப விரும்பலை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயோட மாமனார் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீ வந்து என்ன தான் பேசி என்ன தான் பண்ணு, விஜய் வந்து கண்டிப்பாக வந்து வெண்பாக்குன்னு ஒன்று ஒரு விஷயம் ஒன்று வந்ததுன்னா கண்டிப்பாக அவர் வந்து சுரவள்ளி கிளம்பியதே சிவதாண்டவம் தொடங்கியதே சும்மா கிடந்த சங்கை இன்று ஊதி கெடுத்தது போல அப்படின்னு ஒரு சாங் ஏதோ ஒன்று வருமே, அந்த மாதிரி வந்து விஜய் வந்து சூறாவளி மாதிரி மாறிடுவார். அப்படி வந்து மாறினார்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பூகம்பமே வந்து நடக்கும். அது வந்து யாராலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. ராஜேஸ்வரியாவது அதுக்கப்புறம் வந்து நீலகண்டம் சோழகண்டம் எந்த கண்டம் வந்தாலும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீ வந்து ஏதோ வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த இடத்துல வந்து விஜய் வந்து மொத்தமாகவே வந்து முடிச்சு விட்ருவாரு. சரி ஓகே, இப்போ வந்து விஜயை வந்து முடிச்சுருவாரா இல்லை வந்து விஜயவே வந்து முடிச்சு விட்ருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து போயிட்டுருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மா இருக்காமல் ஐயோ எப்பா அவ பண்ணுற டார்ச்சரு தாங்க முடியலைங்க, என்னாலேயே வந்து தாங்க முடியல. கொஞ்சமாச்சும் வந்து நீங்கள் வந்து வில்லி கேரக்டர் தான், கொஞ்சமாச்சும் கொஞ்சம் இறக்கப்படலாம்ல, அவ்வளோ போட்டு துன்பப்படுத்தணுமா அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கேள்வி. அது சரி ஓகே, உனக்கு வந்து வீடு கொடுத்தாச்சு, ஆஃபீஸ் கொடுத்தாச்சு, சொத்து பணம் காசு பணம் சொத்து எல்லாமே வந்து கொடுத்தாச்சு, காரு கொடுத்தாச்சு, பங்களா கொடுத்தாச்சு, எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டு வந்து போயிட்டேன். இதுக்கப்புறமும் வந்து அவங்க வந்து வீட்டில் இந்த வாடகை வீட்டில் தான் வந்து வாழ்கிறாங்க. அந்த வாடகை வீட்டில் வாழ்கிறத வந்து உனக்கு வந்து பிடிக்கலையா, அதனால் வந்து நீ வந்து இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வந்து இந்த வீட்டை வந்து கேட்டிருக்கா, அதனால் வந்து நீ வந்து கொடுத்து தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனரை வந்து தூண்டி விட்டு ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ராவாக தரேன், நான் டபுள் மடங்காக தரேன் அப்படின்னு வேறு வந்து வார்த்தையை வந்து விட்டு எதுக்காக உனக்கு இந்த வந்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த வேலையெல்லாம் வந்து உன்னை வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து புரியல. உனக்கு இவ்வளோ ஒரு எச்ச புத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்க முடியாது. நீ நடுத்தெருவில் வந்து பிச்சை எடுக்க வைக்கணும்னு வந்து பிளானை வந்து போட்டுட்டியா என்னன்னு தெரில. மல்லி வந்து அந்த இடத்துக்கு வந்து வரமாட்டாங்க, அதே மாதிரி விஜயும் அந்த இடத்துக்கு வந்து வரமாட்டாங்க. ஏதோ ஒன்று கை கால் இருந்தால் வந்து போதும், நான் வந்து பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து இருக்காங்க. அந்த விஷயத்தில் வந்து மல்லியை வந்து மாற்றவே முடியாது. மல்லியால் தான் மட்டும்தான் வந்து விஜயவும் வந்து காப்பாற்ற முடியும், வெண்பாவையும் வந்து காப்பாற்ற முடியும். அது வந்து மல்லி வந்து எப்படி வந்து காப்பாற்றுவாங்க என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கும் வந்து தெரியாது. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பண்ண போகிறாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.